இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போகிறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படும். நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது. சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க.
தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் மற்றும் நடிகருமாகிய விஜய் இன்னைக்கு மாநில அளவில் மற்றும் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு, அதாவது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு காசோலையும் ஒரு செக்கையும் மேலும் அவர்களுக்கு ஒரு வைர மோதிரத்தையும் வந்து பரிசாக கொடுத்திருக்கார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா தங்கம் விற்க விலையில தங்கமே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்பேற்பட்ட நிலையில வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு வைர மோதிரம் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதற்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ முதல்ல த நடிகர் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் நடிகர் விஜய் பேசிய சில விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரியதாகவும் முன்னுக்கு பின் முரணாகவும் இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்தில் நல்ல தலைவர்களே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் போதைப்பொருள் கலாச்சாரம், அதாவது போதைப் பொருட்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உண்மைதான். கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயமோ அது விஷச்சாராயமோ அதை கொடுத்து செத்து போயிட்டாங்க. அவர் சமீபத்தில் வெளிவந்த அந்த லியோ படத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் தயாரிக்கிற இடத்துல தான் வேலை பார்ப்பார். அவருடைய தந்தை வந்து ஒரு போதைப் பொருள் தயாரிப்பாளராக இருப்பார். இவர் அந்த போதைப் பொருட்களை எடுத்துக்கொண்டு விற்கக்கூடிய நபராகத்தான் இருப்பார். ஆனால் இவர் இந்த மாதிரி ஒரு படங்களில் தன்னை ஒரு போதைப் பொருளை விற்கக்கூடிய ஒரு ஆளாக காட்டிக்கொண்டு ஆனால் நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க, உங்கள் நண்பர்கள் அப்படி அடிமையாக இருந்தால் அவர்களை திருத்த பாருங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறது என்ன, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதாவது நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. ஸோ அதே கதையாகத்தான் இருக்குது. விஜய் சொல்லுவதும் அவர் திரைப்படங்களில் அவர் செய்வதும் வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. மேலும் விஜய் தன்னுடைய விழாவில் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கார். அந்த கருத்துக்கள் வந்து ஆளும் தரப்புக்கு கண்டிப்பாக ஒரு எரிச்சலையும் ஒரு நெருடலையும் தான் ஏற்படுது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரம் ஆளுங்கட்சிக்கு ஒரு கழுத்துப்பிடி விஷயமா இருக்குது. தற்போது விஜய் வேற என்ன கொளுத்தி போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்களே இல்லை அப்படின்னு அதையும் வேற அவர் கொளுத்தி போட்டிருக்காரு. அப்படி என்ன விஜய் பேசினார், அதை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் மற்றும் நடிகராகிய விஜய் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்கள், அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் காசோலை செக்கும் கொடுத்து ஒரு வைர மோதிரமும் நட்பு வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழும் கொடுத்துருக்காரு. மேலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் தொடர்ச்சியாக ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அவர் நின்றுட்டு இருக்காரு. இப்பவும் நின்று கொண்டு தான் பரிசீலித்து கொண்டிருக்கிறார். மேலும் பெற்றோர்களையும் அவர் வந்து மாணவர்களுக்கு பொன்னாடை போத்தும் போது பெற்றோர்களுக்கும் பொன்னாடை போத்தி அவர்களையும் கௌரவிக்கிறார். ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு கட்சிக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு முன்னேற்பாடுகளை செய்ததில்லை. ஒரு போற்றுதலுக்குரிய விஷயம். விஜய்க்கு நம்முடைய பாராட்டுகள். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது முதல்ல கொடுத்த மாணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மாணவருக்கு தான் முதல் முதலாக அந்த ஐயாயிரம் ரூபாய் காசோலையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைர மோதிரம், பாராட்டு சான்றிதழ் எல்லாமே கொடுக்கப்பட்டது. கொளத்தூர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் முதல்வருடைய தொகுதி. ஸோ மு ஆரம்பமே கொளத்தூராக இருக்குது. ஸோ ஆரம்பமே ஒரு திமுகவிற்கு ஒரு புள்ளி வைத்து ஆரம்பிப்பது போல விஜய் வந்து ஆரம்பித்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ தொகுதிகள் இருக்குது. அந்த ஆல்பாபெட்டிக்கல் ஆரம்பிச்சோன்னா ஏலேருந்து ஆரம்பிக்கலாம், இசட் வரைக்கும் போகலாம். எடுத்த உடனே கொளத்தூருக்கு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஸோ ஆரம்பித்ததே கொளத்தூர் தான். ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம், விஜயுடைய அரசியல் பயணம், விஜயுடைய அரசியல் என்ட்ரி திமுகவிற்கு தான் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் உடைக்க போகிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் திமுகவுடைய ஓட்டுகள். அது ஏற்கனவே திமுகவுடைய வயிற்றுல புளியை கரைத்து விட்டது. அதற்கு கூடுதல் உரம் சேர்ப்பது போல் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தில் நல்ல தலைவர்களே இல்லை, இன்னும் நல்ல தலைவர்களை உருவாக்கணும், அதுக்கு மாணவர்களாகிய நீங்கள் வந்து அந்த பணியை செய்யணும். மேலும் படித்தவர்கள், நன்கு கற்று தேர்ந்தவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் போகிற மாதிரி நீங்கள் வந்து அரசியலை வந்து ஒரு நல்ல ஒரு துறையாக, ஒரு கேரியர் ஆப்ஷனாக, எப்படி ஒரு ஐடி கம்பெனியில் போய் நீங்கள் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அரசு நிறுவனங்களில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டீச்சர் ஆகணும், அதே மாதிரி அரசியலுக்கும் வந்து நீங்கள் இப்போ செய்யணும்.
பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வந்து அரசியலில் வந்து அவர்கள் ஈடுபடுவது வந்து நீங்கள் ஆதரிக்கணும். அரசியலில் போனால் நாசமாக போயிடுவான், விளங்காமல் போயிடுவான் அப்படின்லாம் சொல்கிறத விட்டுட்டு பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகள் வந்து அரசியலில் ஈடுபடுவது வந்து ஆதரியுங்கள், அவர்களுக்கு ஆதரவு கொடுங்கள், மாணவர்களை அது ஒரு ஆப்ஷனாக எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல கருத்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, வரவேற்கத்தக்க கருத்து.
நடந்து முடிஞ்ச பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது தேர்வில் சாதனை படைத்த என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும், இன்னைக்கு வந்து பெருமையோட வந்திருக்கிற அவங்களுடைய பெற்றோர்களுக்கும், இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ சிறப்பாக நடக்க காரணமாக இருக்கிற என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களுக்கும், மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும், ஏன்னா நீங்க தான் இரவு பகல்லாம் பார்க்காம இந்த ஏற்பாடுகள்லாம் இவ்வளோ சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க. மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மீண்டும் ஒரு முறை எதிர்கால தமிழகத்தின் இளம் மாணவ மாணவிகளான உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அதாவது இந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் பவர் இருக்கிறவங்கள பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி, ஆட்டோமேட்டிக்காக ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று ஒர்க் அவுட் ஆகும்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு காலையிலேருந்து எனக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. உங்க எல்லா உங்க எல்லாரையும் முகத்தை பார்த்ததுலேருந்து. ஸோ my dear குட்டி நண்பா நண்பீஸ், இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் சின்னதாக ரெண்டு நல்ல விஷயம் சொல்கிறத தாண்டி வேற என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சி நீங்கள் எல்லாருமே இப்போது அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போகிறீங்க, உங்கள் கெரியரை சூஸ் பண்ணக்கூடிய அந்த கட்டத்தை நோக்கி போகிறீங்க. சி உங்களில் சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்டில் இருக்கும். அதாவது லைஃப்பில் என்னவா ஆக போகிறோம், ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஒரு பைலட் அப்படின்னு ஒரு கிளியர் பிக்சர் ஒன்று இருக்கும். அதில் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் சின்னதாக ஒரு தொய்வு ஏற்படலாம், சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம். அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை போட்டீங்கன்னா அது யாராக இருந்தாலுமே வெற்றி நிச்சயம்தான். அதனால உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்கள் அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த கெரியர் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுங்க. இந்த இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதாக ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க. சி பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா? சி ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஃபியூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது? அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா? ஓகே, உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. பட் இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அரசியலை ஒரு முழு நேர தொழிலாக வைத்து மாணவர்கள் வந்து அதில் இறங்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஸோ அதற்கு வருங்காலங்களில் அந்த ரிஃபார்ம்ஸ், அதில் என்னென்ன வெளிநாட்டில் இருக்கிறபடி என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வரணும். மேலும் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருட்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகரிச்சிருக்கு, அதாவது போதைப் பொருளுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு, மாணவர்கள் மத்தியிலே இந்த பயன்பாடு வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ மாணவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி இந்த போதைப் பொருள் பழக்கத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லுங்கள், அவர்கள் இந்த பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்யுங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயம்தான், பாராட்டுதலுக்குரிய விஷயம்.
அதே மாதிரி நீங்க படிக்கும் போதே மறைமுகமாகவே நீங்க அரசியல்ல ஈடுபட முடியாது. எப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன். படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும், ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க.
ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஹெட்லைன்ஸ்ல போடுவாங்க. அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர்ல கடைசி பக்கத்துல கூட போட மாட்டாங்க. நீங்க நியூஸ் வேற, ஒப்பீனியன் வேற, செய்தி வேற, கருத்து வேறங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிய வரும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்க, நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க. அப்பதான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை, நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும். அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்க செய்ய போற அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது. ஃபைனலா ஒரே ஒரு சின்ன விஷயம், friends, friendship adds fragrance to life. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியா, இன்னும் சொல்ல போனா பேரண்ட்ஸை விட அதிகமா நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. நீங்க கேட்கலாம், நட்புன்றது அதுவா அமையிறது தானே, நாம எப்படி சூஸ் பண்ண முடியும்னு. அது ஒரு விதத்துல கரெக்டு தான். அதனால நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன். இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்துல இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா, இப்போ அதுல சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க. இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost. இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்றேன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்கு.
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அதை மட்டுமே வளர்த்துக்கோங்க. Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணும்ட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
பட் ஆனால் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொன்ன மாதிரி படிப்பது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயிலில் மாதிரி இவர் எல்லாருக்கும் என்ன அறிவுரை சொல்கிறாரு, எல்லாரும் போதையில் இருக்காதீங்க அதில் இருக்காதீங்கன்னு எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் இவர் நடிக்கிற படத்தில் லியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய இடத்துல ஒரு வேலை பார்ப்பார். இருபத்தி நாலு அந்த படத்தில் அவருடைய எல்லா காட்சிகள்லையுமே வந்து பீடி சிகரெட்டு அடிச்சுக்கிட்டே தான் இருப்பார். ஸோ அது வந்து ஒரு போதை வஸ்து தானே, அதுவும் குடித்தா உங்களுக்கு கேன்சர் வரும், பல்வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதான். பட் இவர் சொல்கிறது எல்லாமே மாணவர்களுக்கு இப்படி செய்யுங்கிறாரு, எல்லாருமே போதையை உபயோகப்படுத்தாதீங்க அப்படிங்கிறாரு. ஆனால் நடிப்பது படத்தில் எல்லா சீன்லையும் சிகரெட்டு பீடி ஊதி தள்ளிக்கிட்டே இருக்கார். மேலும் அந்த கதையை வந்து பார்த்திங்கனாலே அது ஒரு போதைப் பொருள் தயாரிக்கக்கூடியதும், இந்தியா முழுக்க போதைப் பொருள் தயாரிக்க ஒரு பெரிய டானாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு இடம். அப்படி இவர் நடித்து கொண்டு மாணவர்களுக்கு மட்டும் வந்து நீங்கள் யோ யோக்கியமாக இருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு விஜய் மேலே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. அப்படி விஜய் மாணவர்களுக்கு அறிவுரை சொன்னால் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு படத்துலையுமே வந்து இந்த சிகரெட் பிடிக்கிற காட்சிகளை வைக்காதீர்கள், மது அருந்துற மாதிரி காட்சிகளை வைக்காதீங்க, அல்லது இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இல்லை போதைப் பொருட்களை அடிப்படையாக கொண்டு அந்த கதைக்களங்களில் நடிக்காதீங்க, அந்த படத்தில் நடிக்காதீங்க. அப்படி இங்கே நடித்தீங்கன்னா மக்கள் கண்டிப்பாக சரி நம்முடைய தலைவரே நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரசிகருமே உங்களை கொண்டாடுவார்கள். ஆனால் நீங்கள் நடிக்கிற படம் எல்லாமே கள்ளச்சாராயம், சிகரெட் அடிக்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி, போதைப் பொருட்களை விற்கிறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போதை வஸ்து விற்கிறக்கூடிய ஒரு டானாக அப்படி இருக்கும்போது மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், ரசிகர்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஸோ இந்த இடத்துல ஒரு முன்னுக்கு பின் முரணான விஷயத்தை வந்து விஜய்கிட்ட நான் பார்க்குறேன். ஸோ விஜய் அந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படங்களில் வந்து மது அருந்து காட்சி இருக்காது, புகைப்பிடிக்கிற காட்சியெல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சில நிபந்தனைகள்லாம் வந்து அவருடைய படத்தில் இருந்தது, கண்டிஷன்லாம் போட்டு தான் நடித்தார். ஸோ அதே போல் விஜயும் தன்னுடைய படங்களில் வந்து அந்த மாதிரி கொண்டு வந்தாருன்னா அவர் சொல்லுவதற்கும் செயலுக்கும் சரியான ஒரு மேட்ச் இருக்கும். பட் இங்கே சொல்லுவது ஒன்று, செயலில் வேற மாதிரில இருக்குது படத்தில். ஏன்னா என்ன சொல்லுவார் கேட்டால், அது படம், அதை வந்து வந்து நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள், அதை வந்து இதில் திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். இதுதான் நடக்க போகுது. அதை தான் நான் முன்னக்கிட்டே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பட் இருந்தாலும் விஜய் வந்து இதை ஒரு இந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து அதெல்லாம் தவிர்த்தால் ரசிகர்களும் மக்களும் அவரை வரவேற்பார்கள். மேலும் விஜயுடைய இந்த பேட்டி, அதாவது இந்த விருது வழங்கும் விழாவில் விஜய் பேசிய விதம், அதாவது நல்ல தலைவர்கள் இல்லை, ப்ளஸ் வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அடிமை இதாக இருக்குது, மேலும் படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்லாம் சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல கருத்து தான், எந்த மாற்று கருத்தும் அல்ல. பட் விஜய் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லி கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, கட்சிக்கு லெட்டர் எல்லாமே பண்ணியாச்சு. பட் இன்னமும் பார்த்திங்கன்னா அந்த அரசியலுக்கு நுழைவதற்கான அந்த வேகம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இன்னமும் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் வேகத்தில் தான் போயிருக்கு. வந்தே பாரத் மாதிரி ஸ்பீடாக போனால் தான் வேகம் கிடக்கும். வந்தே பாரத்தே ஸ்பீடாக போதான்னு சந்தேகம் தான் எல்லாருக்கும். பட் ஓகே சொல்லிக்குவோம், வந்தே பாரத் வேகமாக போகுதுன்னு மோடிலாம் சொல்கிறாரு. ஸோ நம்மளும் அப்படியே சொல்லுவோம், வந்தே பாரத் வேகத்தில் விஜய் வந்து ஸ்பீடு எடுத்தாருன்னா அவருடைய விஜய் வெற்றி கழகம் மக்கள் விஜயுடைய மக்கள் வெற்றி கழகம் வந்து ஸ்பீடு எடுத்தது அப்படின்னா இன்னமும் வந்து வேகமாக மக்களை சென்றடைவார்கள். ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னமும் ஒன்றரை ஆண்டு காலம்தான் இருக்குது. ஸோ இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், வக்கீல் அணி, மகளிர் அணி, கலை இலக்கிய பிரிவு எல்லாத்துக்கும் ஆட்களை நியமித்து ஊருக்கு ஊர் கொடிக்கம்பம் நட்டு மாநாடுகளை நடத்தி எப்படி மக்கள்கிட்ட அவர்கள் சென்றடைய போகிறார் அப்படிங்கிறது தெரியல. இதற்கு இடையில விஜயோட அடுத்த படத்தும் உண்டான வேலைகளும் வந்து தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடுத்த படம் கண்டிப்பாக வருது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த படமும் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் நான் வந்து போட்டியிட போகிறேங்கிறாரு. கட்சி இன்னும் மாநாடு எங்கன்னு தெரியல. கட்சிக்குண்டான அடிப்படை கட்டமைப்பு பணிகளை இன்னமும் விஜய் துவங்கலை. தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் போனவர், மக்களை சந்திக்கணும், பல்வேறு பணிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயங்களை நம்ம பேசுகிறோம், மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கிறது வந்து விஜய்க்கு ஒரு குறுகிய காலம். ஸோ இப்போமே அவர் அந்த திட்டமிடுதல் பண்ணி ஆரம்பித்தார் என்றால் தான் மக்களை சென்றடைய முடியும். ஸோ விஜயுடைய இந்த நிலைப்பாடு உண்மையில ஒரு குழப்பமான நிலைப்பாடாக தான் இருக்குது. விருது வழங்கும் விழாவெல்லாம் பேசுகிறாரு. பேசிட்டு அந்த விருது வழங்கும் விழாலே பார்த்தீங்கன்னா தாமரை இலை மேலே தண்ணீர் போலத்தான் பேசுகிறார். அதாவது என்ன சொல்கிறாரு, போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து செயல்படலை அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்க, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியோட ஆரம்பிச்சிட்டீங்க, அதனுடைய நிறுவனத்தலைவர் நீங்கள். அப்போது ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்கு இல்லையா? போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகமாயிட்டு ஆனால் அரசு செயல்படலைன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இது ஜகா வாங்குற வேலை தானே. கரெக்டான பார்வை. எப்படி அதிமுக, தேமுதிக, பாஜகலாம் எப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்குதோ, எப்படி ஆளுநர்களை போய் அவர்கள் சந்தித்து தங்களுடைய கண்டன அறிக்கையை சிபிஐ விசாரணை வைங்கன்னு சொல்லி எப்படி தங்களுடைய நிலைப்பாட்டை பதிவு செய்கிறார்களோ, தமிழக வெற்றி கழகமும் தன்னுடைய நிலைப்பாட்டை பதிவு செய்யணும். அட்லீஸ்ட் விஜய் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இது வந்து கண்டிக்கத்தக்கது கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்கார். பட் இருந்தாலும் அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் எதுவுமே இல்லை. அது தாமரை இலை மேல் தண்ணீர் போலத்தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.